வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று வந்து நம்ம கொடுத்த ஒரு சில நம்பரில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம், வந்துருந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம், 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இதில் 4ஆம் நம்பருக்கு பதிலாக 8ஆம் நம்பர் நமக்கு கிடச்சிது. வந்து உங்களுக்கு 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி. 4க்கு 9ன்னு எடுத்து ஆடினாங்க. 8ஆம் நம்பருக்கு நமக்கு 8ஆம் நம்பர் அப்படியே கொடுத்தாங்க. இதுதான் நம்ம எதிர்பார்த்த நம்பர், இது கிடச்ச நம்பரு அப்படியே பவர் எடுத்து ஆடினாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம எதிர்பார்த்த நம்பரை தான் அதே மாதிரி ஆடினாங்க. பரவாயில்ல, நமக்கு ஒரு அருமையான வின்னிங். சி போர்டு நமக்கு எதிர்பார்த்த நம்பர் 2க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அது அருமையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஏன் நம்ம 2க்கு 8 நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே நமக்கு அதிகமாக வந்த நம்பர்கள்லாம் அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் நம்ம வந்து இங்கே பாருங்கள், மேலே வந்து நம்ம இங்கே ஒரு நம்பர் பாருங்கள், 4 8 2 வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள் வரிசையாக கொடுக்குறோம் பாருங்கள். மேலே 3ஆம் நம்பர் வந்து, அதுக்கப்புறம் நமக்கு 2ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் இருந்துச்சா பாருங்கள், 3 2 8. சரிங்களா? இப்போ அதே மெத்தடை தான் நம்ம மறுபடியும் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரும் அப்படி தான், நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிற நம்பர் பேட்டர்ன் பிரகாரம் நமக்கு அருமையாக வந்து மேட்ச் ஆகுது. அதுபோல் நமக்கு நாளைக்கு வந்து ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30ஆம் தேதி இல்லையா, 30ஆம் தேதி வந்து தனலட்சுமியோட ட்ரா இருக்குது. 11வது ட்ரா, இன்றைக்கி 12வது ட்ரா. இது 11 போட்டிருக்காங்க, நான் 12வது ட்ரா போயிட்டுருக்கு. 12வது ட்ராவில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 151ங்கிறது ட்ரையல் நம்பரு. அது போக 998ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர். அதுலேயும் நமக்கு மறுபடியும் ஏபியில் நமக்கு சூப்பராக வந்து நமக்கு 99ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரா நம்பரை பேஸை வந்து பார்க்கும்போது நமக்கு 12வது ட்ரா. சரிங்களா? அது போக போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தனலட்சுமி கொடுத்தது. போன வாரம் தனலட்சுமி வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். போன வாரத்தில் டிஎல் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து 11வது ட்ரா. 11வது ட்ராவில் நமக்கு போன வாரம் ஆடின அதே பேஸ்லேயும் நமக்கு இந்த வாரமும் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. 557, 572ன்னு கொடுத்துருக்காங்க போன வாரம். சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 572க்கான மறுபடியும் நமக்கு அதே சேம் மெத்தடில் ஏதாவது ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? 572க்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அதே மாதிரி மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர். ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 16, ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர். நாளைக்கு 1ஆம் நம்பர் கட்டாயமாக ஏதாவது ஒரு போர்டுக்கு வரணும். ஏன்னா 9க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் உங்களுக்கு பேசிக்காக கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, 11, பி போர்டில் வந்து 18. அப்போ ரெண்டு போர்டுமே இதுலேயும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ 9க்கு 2 ஆடலாம், இல்லை 9க்கு 1 ஆடலாம் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 3 6, பி போர்டில் 6, சி போர்டில் 41. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 41 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறதே பார்ப்போம். எனக்கு 4ஆம் நம்பர் அந்த இடத்துல வந்து எனக்கு வேறு மாதிரி தான் நம்பர் கிடச்சிருக்கு. பட் 3ஆம் நம்பர் கிடைக்கலங்கிறதா உண்மை. சரிங்களா? பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி சி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0 நமக்கு நேற்று தான் வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 1, சி போர்டில் 18, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு போர்டாவது பெண்டிங் பாருங்கள். 3ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கா, 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கா, 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கா, 3ஆம் நம்பர் 1 போர்டு பெண்டிங்கா, அதே மாதிரி 4ஆம் நம்பர் 1 போர்டு பெண்டிங்கா. இப்போ 5ஆம் நம்பரும் நமக்கு அதே லிஸ்ட்டில் தான். 5ஆம் நம்பர் 16 நாளாக ஒரு போர்டு பெண்டிங் லிஸ்ட்டில் வருது பார்த்தீங்களா. அதனால தான் சொல்கிறேன் எல்லாமே நமக்கு இந்த மாதத்தில் ஒரு ஒரு போர்டு பெண்டிங்கு நமக்கு கண்டிப்பாக இருக்குது. போர்டு பெண்டிங் இல்லாமலாம் இல்லை. அந்த வகையில் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 1 4, சி போர்டில் உங்களுக்கு 1, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதுவும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது 5ஆம் நம்பரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் வந்து நமக்கு என்னவா இருக்குது 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் நாளைக்கும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஏதாவது இதுவும் ஒன்று வந்து 2 போர்டு பெண்டிங்காக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 9 நாளாக இருக்குது, நாளையோட சேர்த்துனா 10 நாள் ஆச்சு, இன்னையோட சேர்த்துனா 10 நாளாகவே ஆகிப்போச்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு 2 போர்டு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் 7 நம்பர் எடுத்திங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 12, இதுவும் ஒரு போர்டு பெண்டிங்கு, சி போர்டில் 5. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, பி போர்டில் 3, சி போர்டில் 12, இதுவும் ஒரு போர்டு பெண்டிங் இருக்குது. அடுத்து வந்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு 2 போர்டுமே. பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். 2 போர்டுமே 9 நம்பருங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து 3 நாள் என்ன பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? சி போர்டு மட்டும்தான் 3 நாள் பெண்டிங், மற்றபடி நமக்கு 0 வந்துருச்சு. அடுத்து 1 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 9, சி போர்டில் 2, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம நாளைக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்கிறேன். நாளைக்கு வந்து ரொம்ப சிம்பிளுங்க, நம்ம அதிகமாக நம்பர் கொடுக்கலங்க, 4 நம்பருங்க. இந்த 4 நம்பருக்குள்ளே 2 நம்பர் கன்ஃபார்மாக வேணும். 100% உறுதியான வின்னிங் நாளைக்கு இருக்குது. ஏன்னா நம்ம இந்த கணக்கு ஏன் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்ததுனால தான் கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சரிங்களா? செமையாக கொடுப்போம். இதில் நாளையை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது பார்த்தரலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே வரும். சரிங்களா? நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து 9 9 8 இது வந்து பெரிய நம்பர், நல்லா தெரிஞ்சுங்க. இது பெரிய நம்பர். இந்த பெரிய நம்பருக்கு மேக்ஸிமம் சின்ன நம்பர் தான் நமக்கு எப்பயுமே ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுனாங்கன்னா நாளைக்கான வின்னிங் நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வந்து மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. சரிங்க. ஃபஸ்ட்டு நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வருது நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பர். எதுக்குங்க 3ஆம் நம்பர் முதல்ல கொடுக்குறீங்கன்னா, எனக்கு 3ஆம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட்டு. நாளைக்கு 3ஆம் நம்பர் தான் அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது 3ஆம் நம்பர் அப்படின்னு எடுங்க. எனக்கு 3ஆம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. சரிங்களா? எதுக்கு 3ஆம் நம்பர் திரும்ப திரும்ப எழுதுறேன்னா, நாளைக்கு இது கண்டிப்பாக வருது, உங்கள் மனசில் ஏறணுங்கிறக்காக தான். சரிங்களா? வரும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9 நம்பருக்கு 3ஆம் நம்பர், அதே மாதிரி இந்த 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 337ன்னு ஒரு நம்பர் ஆடினாங்க. அதுக்கப்புறம் அடுத்து நமக்கு நம்பரே ஆடலை. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து 337 நமக்கு எப்போ ஆடினாங்கன்னா 21ஆம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து 3ஆம் நம்பருங்கிறது கிடையாது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சி போர்டில் சுத்தமாகவே கிடையாது. அது நல்லா நல்லா தெரிஞ்சுங்க. சி போர்டில் சுத்தமாகவே எங்கேயுமே இல்லை. இந்த மாதம் பூராமே நமக்கு வரல. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? 9க்கு 3 அப்படிங்கிற நம்பரும் 8க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் மெயினாக கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு முதல் ப்ரையாரிட்டியில் மூணாம் நம்பர் கொடுக்குறோம். எனக்கு என்னமோ அது பி போர்டில் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது, இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? பி போர்டில் தான் எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, இருந்தால் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு சி போர்டு, அதுக்கு அடுத்து போய் நமக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரும் அதுதான். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 2, அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர். இப்போ மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஏ அதாவது 11 இதோட சேர்த்தினா 11 12, இதோட 13 18 19. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதுவும் இருக்குது. அப்போ நம்ம வந்து 2 9க்கு 2 நாடலாம், அதுவும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 9க்கு 2 8க்கு 2 இந்த மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் சான்சஸ் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 9 9 8 அப்படி நம்பர் இருக்கா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவர் தான். ஏங்க அஞ்சாம் நம்பர் ஃபேவராக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏ போர்டில் அதிகமாக பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். ப்ளஸ் 9க்கு 5 பெருசுக்கு சிறுசுங்கிற அந்த கணக்கு தான் இங்கே மேட்ச் ஆகுது, வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி 9க்கு 5 9க்கு 5ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 8க்கு 5ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகுது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு எப்பயுமே வரும். அப்படி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறத என்னுடைய கணக்கு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா 9 நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரும், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது மேட்ச் ஆகும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு 9க்கு 5 9க்கு 5 8க்கு 5ங்கிற அந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? உங்களுக்கு மேக்ஸிமம் கணக்கு வருதுன்னா எடுங்க. அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரணும். அப்படி தான் 9க்கு 6, இந்த 9 நம்பருக்கு 6, எட்டாம் நம்பருக்கு 6, இந்த மூணு நம்பருக்குமே ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்ட் மேட்ச்சில் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது நீங்கள் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரதுனால இந்த நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத நீங்கள் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன கொடுக்குறோம், 2 5 6ன்னு கொடுக்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 3 இதுக்குள்ளே தான் வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.